கண் திருஷ்டி இருக்குது, அதாவது மற்றவங்களோட எண்ணங்கள், மற்றவங்களோட பார்வைகள், தேவையில்லாத தீய பார்வைகள் நம்ம மேலே இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு இந்த பதிவில் பார்க்கணும். ஸோ நம்ம கூட ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. பாரேன் இவனுக்கு மட்டும் பாரேன், இன்றைக்கி பாரேன் சூப்பராக இருக்கான் பாரேன் அப்படின்னு அவங்க நினச்சாங்களே, அதுவும் ஒரு இதை கண் திருஷ்டி. அவங்க வந்து பொறாமை எண்ணத்துலலாம் கூட வைக்கல. கண்ணாடி ஆர் பீங்கான் இல்லை எவர் சில்வர் பாத்திரமே கூட டக்கு டக்குன்னு திடீர் திடீர்னு உடையில உடையெல்லாம் கூட டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும் மாதிரி அந்த மாதிரி வருது. இதெல்லாம் நடக்கிறது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கண் திருஷ்டி இருக்குது, அதாவது மற்றவங்களோட எண்ணங்கள், மற்றவங்களோட பார்வைகள், தேவையில்லாத தீய பார்வைகள் நம்ம மேலே இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முக்கிய அதற்கு முன்னாடி ஒரு சின்ன முக்கியமான விஷயம். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முப்பதாம் தேதி அன்னைக்கு, மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு தாந்திரிக பரிகாரம் ஒரு பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குதுங்க. அந்த பயிற்சி வகுப்பில் ஒயிட் மேஜிக் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு நாம எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறதுக்கான டீட்டெயில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் ஆர் வீடியோவில் இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம திருஷ்டியை பற்றி தெரிஞ்சுப்போம். திருஷ்டி நம்ம மேலே இருக்குது அப்படின்னாலே, அதாவது மற்றவங்களோட பார்வை தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றவங்களுடைய கெட்ட பார்வைன்னு சொல்லலாம், பொறாமை பார்வை. இப்போ நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன், ஒரு நான் இந்த ஒரு நார்மல் நார்மலாக நான் வந்து ஒரு ஐநூறுரூபா ஒரு அறநூறுபாய்க்கு சட்டை வாங்கி போடுற ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார். அவர் திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து ஒரு நல்ல பிராண்டட் ஷர்ட்டாக போட்டு வராரு. அது பார்க்குறதுக்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா மூவாயிரம் ரூபாய் நல்ல காஸ்ட்லியான ஷர்ட்டாக தெரியுது. பார்த்தாலே தெரியுது, வா சூப்பர்ப்பா அப்படின்னு தெரியுது. அதை பார்த்த உடனே மற்றவங்க பார்வை எப்படி இருக்கும், ஒருத்தவங்களோட பார்வை எப்படி இருக்கும், என்னடா இவனுக்கு போய் இவ்வளோ காஸ்ட்லியாக சட்டையா அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க திருஷ்டி. கண் ப கண் திருஷ்டி, கண் பார்வை, கண் கெடுதல், அதாவது எப்படியாலும் சொல்லிக்கோங்களேன், கண் திருஷ்டி. சரிங்களா? மற்றவங்களுடைய எண்ணங்கள், மற்றவங்களுடைய வார்த்தைகள் கூட கிடையாது, மற்றவங்களுடைய எண்ண அலைகள் தான். ஸோ நம்ம கூட ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. பாரேன் இவனுக்கு மட்டும் பாரேன், இன்றைக்கி பாரேன் சூப்பராக இருக்கான் பாரேன் அப்படின்னு அவங்க நினச்சாங்களே, அதுவும் ஒரு இதை கண் திருஷ்டி. அவங்க வந்து பொறாமை எண்ணத்துலலாம் கூட வைக்கல. அவங்க நம்ம மேலே பொறாமலாம் படலை. இவனுக்கு இப்படி இருக்கேன்னு அவங்க நினச்சாலே ஒரு ஒரு எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகி அது நம்மகிட்ட வந்துடுது. அந்த மாதிரி ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பர்ஸ், வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, பிஸ்னஸில் கூட இருக்கிறவங்க, யார் வேணாலும் அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு அனுப்பியிருக்கலாம். நமக்கே தெ நமக்கே தெரியாமல் சில சமயம் நம்மளே தான் அனுப்புவோம். நம்ம பாடுறா இவனுக்கு மட்டும் நல்லா இருக்கான் பாரேன், இவனுக்கு பாரேன் லஞ்சு நல்லா ஒரு ஹோட்டலில் கிடைக்குது, நம்ம பார் சாதாரண சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்கள். இதுவும் ஒரு வித எண்ணம் தான். அவங்கள பற்றி ஒரு ஒரு தேவையில்லாத எண்ணம் க்ரியேட் பண்ணியிருக்கோம்னு வச்சோம் வச்சுருக்கோம். சரிங்களா? அப்போ நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, அதே மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு கண் திருஷ்டி வச்சுருக்கலாம். இப்போ கண் திருஷ்டி வச்சுருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்ன சிம்டம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலைல நல்லா நைட் தூங்கியிருப்போங்க, காலைல எழுந்துச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்படியே வருவோம். இருப்பா உடம்புலாம் சத்தியாக இருக்குப்பா, என்னமோ தெரியல உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி வலியாக இருக்குதுப்பா, ஒரு சின்ன வேலை செஞ்சுருப்போம், ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுப்பா, ஒன்றுமே இல்லாத வேலைக்கெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக உட்காந்துருப்போம். ஒரு மாதிரி மைண்டே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ஒரு மாதிரி என்னடா அது, எல்லாம் நல்லா தாங்க இருக்கும், உணவு நல்லா சாப்பிட்ருப்போம், அட்மாஸ்பியர் நல்லா தான் இருக்கும், இந்த வெயிலில் ஏசியில் ரூமில் தான் உட்காந்துருப்போம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் என்னமோ தெரில ஒரு மாதிரி மனசு அப்படியே என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அப்படின்னா ஏதோ ஒரு கண் திருஷ்டி அவங்க மேலே பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆஃபீஸில் போய் சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பேசுவோம், என்னப்பா எப்படிப்பா இருக்க, சாப்பிட்டியா பண்ணுங்க, நானே சாப்பிடாம இருக்கிறேன், நீ வந்து சாப்பிட்டேன்னு கேட்டேன், நான் வாங்கி தர போறேன்னு நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. ஃப்ரெண்டு தான், தெரிஞ்சவங்க தான், என்னடா இப்படி பேசுகிறேன், நான் சாதாரணமாக இருக்கேன், ஓ அப்போ நான் உங்ககிட்ட சண்டை போடுறேன்னா, அதாவது நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அந்த எனர்ஜி இருக்குது பாருங்கள், அது மற்றவங்களை தூண்டி விட்டு நம்ம மேலே சண்டை போட வைக்கும். சம்டைம்ஸ் நம்மளே சண்டை போட வைக்கும். அது முக்கியமாக எப்போ தெரியுங்களா, ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம், அது ஆண் பெண் எல்லாருக்குமே தாங்க, வீட்டுக்கு வரோம் இல்லை வீட்டில் உட்காந்துருக்குறோம், ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை நடக்கும். சாதாரண அந்த சொல்லுவாங்கள்ல பத்து பைசா யூஸ் இல்லாத விஷயம்னு சொல்லி, அந்த மாதிரி விஷயம்லாம் சண்டை வரும். அடிக்கடி சண்டை வரும். எப்பயாவது இருந்தால் ஓகே, அடிக்கடி இந்த மாதிரி சண்டை வரும். சில சமயங்களில் வீட்டில் அந்த கண்ணாடி பொருள், கண்ணாடி டம்ளர் வச்சுருப்பாங்க, கண்ணாடியில் பூத்தொட்டி வச்சுருப்பாங்க, கண்ணாடி பவுல் ஏதாவது வச்சுருப்பாங்க, உடஞ்சு உழுந்து உடஞ்சிரும். அது எப்பயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நார்மலாக கை தட்டி கை தவறி விழுறது ஓகே, அடிக்கடி அது நடக்கும். கண்ணாடி ஆர் பீங்கான் இல்லை எவர் சில்வர் பாத்திரமே கூட டக்கு டக்குன்னு திடீர் திடீர்னு கீழே விழும். உடையில உடையலாம் கூட டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும் மாதிரி அந்த மாதிரி வருது. இதெல்லாம் நடக்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டில் அப்படின்னாலே வீட்டில் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். நம்ம மேலே ஒன்று திருஷ்டி இருக்கலாம், வீட்டில் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்யூஷன் சொல்கிறேன். அதை தவிர இப்போ நம்ம ஒரு சட்டை போட்டிருக்கோம், ஒரு ஒயிட் ஷர்ட்டே போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட் ஷர்ட் நல்லா போட்டிருக்கிறோம், அது என்ன கலர் வேணாலும் வச்சுக்கோங்க, நல்ல ஷர்ட் போட்டிருப்போம், நல்லா ஒரு நீட்டாக அயன் பண்ணி சூப்பராக போட்டு வந்துருப்போம். கரை போடுவோம், பிளாக் கலரில் கரை இருக்கும், எங்கேருந்து வந்துச்சுனே தெரியாது, குட்டியாக இருக்கும், இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இருக்கும், எங்கேயாவது இருக்கும், காலரில் இருக்கும். இந்த மாதிரி சுடிதாராக இருந்தால் சுடிதாரில் எங்கேயாவது எங்கேயாவது ஒரு கரை இருக்கும். அதாவது ஒரு மை பட்டிருக்கு, ஆறு கிரீஸ் பட்டிருக்கு அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் குட்டியாக சின்ன கரை இருக்கும், எங்கே வந்து வந்துச்சுனே தெரியாது. இதுக்கு அர்த்தம் என்ன? கண் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். சிலர் ட்ரெஸ்ஸில் ஓட்டை இருக்கும், குட்டியாக ஓட்டை இருக்கும். ஒரு தீக்குச்சியை எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அதை அப்படி வச்சு ஓட்டை போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். அதை வரதுக்கு வாய்ப்பே இருக்காது நமக்கு. நம்ம ஆஃபீஸில் காரில் தான் போகிறோம், ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கோம், திரும்பி ஏஞ்சி வரோம், வீட்டில் வந்து பார்த்தா சின்ன ஓட்டை இருக்கும், எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது. இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே கண் திருஷ்டி உங்கள் மேலே இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்போ சொல்யூஷன் போகலாமா? இதை சரி பண்ணுறதுக்கு பல டெக்னிக் இருக்குது. ஆனால் இந்த டெக்னிக் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. என்ன தெரியுமா பண்ணுங்கள், ரெண்டு பூசணிக்காய் ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. எலுமிச்சம்பழம் வாங்கும்போது முடிஞ்சளவு அந்த கருப்பு புள்ளி எதுவும் புள்ளி இல்லாமல் எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, ரெண்டு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்றைக்கு செய்யணும் தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரையில் செய்யணும். சூரிய ஹோரை காலையில் ஆறுலேருந்து எட்டு மணி வரையிலும், மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரையிலும், நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த திருஷ்டி பரிகாரம் செய்கிறது நைட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், வாங்கிட்டு வந்துட்டீங்க. வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே அந்த ரெண்டு பூசணிக்காவும் ஒரு பூசணிக்காவை மட்டும் கட் பண்ணுங்கள். இன்னொரு பூசணிக்காய் முழுசாக இருக்கட்டும், ஒரு பூசணிக்காய் கட் பண்ணுங்கள். சரிங்களா? கட் பண்ணிவிட்டு அது ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு பக்கம் அதில் வந்து மஞ்சள் குங்குமம், ரெண்டுத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டு வாசல், நிலவாசல் சொல்லுவாங்க பாருங்க, நில வாசலில் வச்சுருங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு எலுமிச்சம்பழ மூடி ரெண்டு ரெண்டு வந்துருச்சுங்களா, ஒன்றுத்துல மஞ்சள் தடவிக்கோங்க, இன்னொன்றுத்துல குங்குமம் தடவிக்கோங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு வச்சுருங்க. இன்னொரு பூசணிக்காய் இன்னொரு எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரம்லாம் வாங்கி வச்சுக்கோங்க ஏற்கனவே. வீட்டில் யார் வயதில் மூத்தவர்களாக இருக்கிறீர்களோ அவங்க தான் இதை பண்ணணும். சப்போஸ் அவங்களுக்கு அது ஒத்து வரலை அப்படின்னா வீட்டு பக்கத்தில் யாராவது இந்த வீடு கட்டுறவங்க, வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க, கொத்தனார் அந்த மாதிரி யாரும் மேஸ்திரி யாராவது இருப்பாங்க, அங்கே அவங்கள கூப்பிட்டீங்கன்னா வந்து சுற்றி போடுவாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு சுற்றி போட சொல்லுங்கள். பூசணிக்காய் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அது மேலே ஒரு கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றிக்கிட்டு எல்லாரும் ஒன்றா வாசலுக்கு முன்னாடி, நில வாசலுக்கு அந்த பக்கம், அதாவது வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இவங்க சுற்றி போடணும். ஃபஸ்ட்டு வலது பக்கம் ஒரு மூணு சுற்றி, இடது பக்கம் மூணு சுற்று சுற்றிட்டு என்ன பண்ணணும், முடிஞ்சால் முச்சந்தி இல்லை நாலு சந்தி, நாலு சந்து நாலு ரோடு சந்திக்கிற இடம், இல்லை மூணு சந்து மூணு ரோடு சந்திக்கிற இடம் வீட்டு பக்கம் இருந்தால் பரவாயில்ல. இல்லைன்னா வீட்டு வாசலில் போய்ட்டு அந்த கற்பூரத்தை போட்டுட்டு போட்டு நல்லா வேகமாக போட்டு உடச்சிடணும். எந்த அளவுக்கு செதறதோ அந்த அளவுக்கு உங்கள் மேலே இருக்க திருஷ்டிலாம் வெளியில் போகுதுன்னு அர்த்தம். முடிச்சிட்டிங்களா? அடுத்தது எலுமிச்சம்பழம் இருப்பாங்க, குட்டியாக தான் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ண, நல்லா உருட்டிக்கோங்க சாப்பிட்டா வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுங்கள், மேலே எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழத்து மேலே கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு அதே மாதிரி மூணு தடவை வலது பக்கம் மூணு தடவை இடது பக்கம் எல்லா க இதுவும் கழியட்டும்னு சொல்லிவிட்டு போயிட்டு அந்த கற்பூரத்தை வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா உடச்சி ரெண்டு பக்கம் இப்படி சீ சுற்றி விட்டணும். அதாவது என்ன பண்ணால் கீழே வச்சு காலில் நல்லா நசுக்கிட்டு காலில் நல்லா நசுக்கிட்டு அதை எடுத்து பிச்சு ஒரு பக்கம் இப்படி கிராஸாக தூக்கி போட்டுட்டாங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய திருஷ்டிகள் கழியும். திருஷ்டினா கண் திருஷ்டி, இந்த மற்ற மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகள், நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சரியாகும். உங்கள் கிட்ட இருந்தும் நீங்களும் மற்றவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம், என்னடாப்பா இவன் மட்டும் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம் பாருங்கள். அந்த திருஷ்டி அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் அது வந்து சேர்ந்துருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட செய்கிற நம்ம கிட்ட இந்த எனர்ஜி ஒரு வாய் வார்த்தைகள் வெளியில் போகுது அப்படின்னா நம்ம எனர்ஜி பாடி ஆறாவை தாண்டி தான் போகுது, நம்ம கிட்ட தான் உருவாயிருக்கு. அப்போ நமக்கே அது திருஷ்டியாக வரும். அப்போ நம்மளே நம்ம செய்யும் போது நம்ம கிட்ட இருக்க நம்மளால் உருவான திருஷ்டியும் சரி, மற்றவங்கிட்ட வந்த திருஷ்டியும் சரி சரியாகும். சரி, இது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை செய்யலாம்னா குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு தடவை ஞாயிற்றுக்கிழமைக்கு நிச்சயமாக செய்ய வேண்டும். செய்யும்போது நம்ம நமக்கு மேலே இருக்க கண் ஓமல் இதெல்லாம் எல்லாமே சரியாகும், திருஷ்டிலாம் சரியாகி நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக ஆரம்பிச்சிடும். செய்ய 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 மனசும் தெளிவடையும், வாழ்க்கையும் உயர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம மேலே இருக்கிற திருஷ்டியை எல்லாத்தையும் எடுத்துட்டாலே நம்ம நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். நம்ம எனர்ஜி பாடியிலேருந்து எக்கச்சக்கமான விஷயம் மாற ஆரம்பிச்சிடும். இதை நமக்கு மட்டும்னா நம்ம வீட்டில் எல்லாருக்குமே சேர்ந்து செய்வோம். செஞ்சு எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.